உலகெங்கும் வாழும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு இனிய மாலை வணக்கம். இந்த பதிவு எதற்காக அப்படின்னா, ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியமான பதிவு. எதற்காக அப்படின்னா, இந்த சூழலில் இன்னைக்கு தேவையான ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, இந்தியாவில் வந்து அளவுக்கு அதிகமாக வந்து சோளம் வந்து இறக்குமதி பண்ண போகிறாங்க இனிமேட்டு. அடுத்தது இந்த சோளம் இறக்குமதி பண்ணுறதுக்கான ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க அமெரிக்காவோட. இந்த அமெரிக்காவில், வட அமெரிக்காவில் உற்பத்தி ஆகக்கூடிய இந்த சோளம் அந்த நாட்டில் எதற்காக இது பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கால்நடை தீவனமாக பயன்படுத்துகிறாங்க. First point. Second point என்னன்னு கேட்டிங்கன்னா, பசைகள் தயாரிக்கிறதுக்கு, ஒட்டுறதுக்கு இந்த இந்த பொருளை பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு மட்டும்தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த மக்காச்சோளத்தை நம்ம வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஸ்டார் ஹோட்டல்லையோ அல்லது ஸ்நாக்ஸாக குழந்தைங்க சாப்பிடக்கூடிய ஸ்வீட் கார்ன் அப்படின்றதா தான் பார்ப்பாங்க. ஆனால் இது ஸ்வீட் கார்ன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உணவுப் பொருள் அல்ல. நல்லா தெரிஞ்சுக்கங்க. குழந்தைகள் இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா தயவு செய்து இனிமேட்டு இதை சாப்பிடாதீங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதுக்குள்ள வந்து எதெல்லாம் விலங்குகள் உயிரினங்கள் இருக்கோ, பாம்பு, பல்லி, தவளை, எல்லாத்தோடைய தேள், எல்லாத்தோடைய உயிரினங்களுடைய மரபணு ஜீன் இதுக்குள்ள இருக்கு. ஸோ அந்த ஜீன் உள்ளுக்குள்ள இருக்கிறத சாப்பிடலாமா? அதை நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த இந்த ஜீன் இதுக்குள்ள இருக்கு அப்படின்னா அதே பல்லியை நீங்க சாப்பிட்றதுக்கு ஈக்குவல். ஏன் பாம்பு, பல்லி, தவளை இதோட ஜீன் பூரா இதோட ஜீனை தூக்கி இதுக்குள்ள வச்சு இதை நமக்கு உணவுப் பொருளாக கொடுக்குறாங்க அப்படின்னா, இதை வச்சு ஆராய்ச்சி பண்றாங்க. உலக அளவுல விஞ்ஞானிகள் வந்து ஆராய்ச்சி பண்றாங்க. இதற்காக அவங்க நாட்டுல ரட்ஜஸ் யூனிவர்சிட்டி அப்படின்றதுல கலோட்டி அப்படின்றவருடைய ஒரு ஆர்டிக்கல் இருக்கு. நீங்க CRISP R C R I S P C A S nine அப்படின்னு ஒரு கூகுள்லயே அடிச்சு பாருங்க. இதை பத்தி ஃபுல் ஆர்டிக்கல் வரும். நாங்க சொல்லல, அவர்களே சொல்லியிருக்காங்க, அவங்க நாட்டிலேயே சொல்லியிருக்காங்க. இதுக்குள்ள என்னென்ன மரபணு தீமைகள் இருக்கு அப்படின்னு. இந்த மரபணு மாற்றப்பட்ட பயிரை நம்ம இறக்குமதி பண்றதுனால நமக்கு என்னென்ன வியாதிகள் வரும் அப்படின்னு சொல்றேன், கேளுங்க, நல்லா கேளுங்க. முதல்ல வரக்கூடியது கேன்சர். இன்னைக்கு நம்மளுடைய குழந்தைகளுக்கு கேன்சர் வருதுன்னா ஏற்றுக்குவீங்களா? ஏற்றுக்கொள்ள முடியுமா? நம்ம குடும்பத்துல நம்மளுடைய ஒரு உயிரினத்திற்கு, மனித உயிரினத்திற்கு கேன்சர் வருதுன்னா ஏற்றுக்கொள்ள முடியுமா? சரின்னு சொல்லி ஏத்துக்கிறதா இருந்தா இதை சாப்பிடுங்க.
கேன்சர் மட்டும் இல்லை, இதை வச்சு பல்வேறு ஆராய்ச்சிகள் பண்ணுறாங்க. குழந்தை இல்லாமல் இருக்கிறதுக்காக அவர்களுக்கு என்னென்னலாம் இதை வச்சு கொடுத்தா டெஸ்ட் பண்ணலாமோ, சமீபத்தில் நடந்த இந்த கொரோனா கோவிட்லையும் அதற்கு சிகிச்சை கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா இந்த கிறிஸ்பு சிஆர் நயன்கிறதுக்காக பல கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதைத்தான் இன்னைக்கு வந்து நம்ம நாட்டில் இறக்குமதி பண்ண போகிறாங்க. இறக்குமதி இப்போ வரைக்கும் நமக்கு கிடைச்சிட்டு இருக்குது இந்த மரபணு மாற்றப்பட்ட மக்காச்சோளம். ஸோ தயவு செய்து நண்பர்களே, அருமை தமிழ் உறவுகளே, இதை வந்து தீயில போட்டு எரிச்சிங்கன்னா கூட இதோட சுவாசம் நம்மளுடைய மண்ணுக்கு தீங்கானது. நல்லா கேட்டுக்குங்க. தீயில போட்டு எரிச்சா கூட இதோட இதை இதிலிருந்து வர புகை நம்ம மண்ணுக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய காற்றுக்கும் பிரபஞ்சத்திற்கும் தீங்கானது. ஸோ அந்த அளவுக்கு இதில் வந்து அளவுக்கு அதிகமான ஒரு பாய்சன் இருக்கு. தயவு செய்து மனிதன் வாழணும் அப்படின்னா இதை வந்து அங்கீகரிக்காதீங்க. இதோட தீமைகளை எடுத்து சொல்லுங்க, பகிருங்கள். முக்கியமா உங்களுக்கு மட்டும் இதை எடுத்து பார்த்துட்டு இதை போகாதீங்க. தயவு செய்து இதை இதோடைய தீமைகளை எடுத்து எல்லாருக்கும் கூடுமான வரைக்கும் பரவுங்க. மனித சமுதாயம் இருக்கணும் அப்படின்னா பகிருங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து இது போல சமுதாயத்துக்கு பயனுள்ள செய்திகளை அடுத்ததாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.